தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடு, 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 வழங்கிடு. குறைந்தபட்ச கூலி சட்டம், குறைந்தபட்ச கூலி சட்ட உத்தரவை அமல்படுத்த வழங்கிடு, வழங்கிடு. தூய்மை காவலருக்கு, தூய்மை பணியாளருக்கு, பள்ளி தூய்மை பணியாளருக்கு 12,503 சம்பளத்தை வழங்கிடு. மேல்நிலை தொட்டி இயக்குவோருக்கு, மேல்நிலை தொட்டி இயக்குவோருக்கு, பஞ்சாயத்து கம்ப்யூட்டருக்கு 14,503, 14,503 சம்பளத்தை வழங்கிடு. தீர்ப்பை அமல்படுத்து, அமல்படுத்தி, அமல்படுத்து. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தி, அமல்படுத்தி. ஒன்றியத்தில் பணிபுரியும் கம்ப்யூட்டர் ஆபரேட்டருக்கு, கம்ப்யூட்டர் ஆபரேட்டருக்கு இளநிலை உதவியாளர் சம்பளத்தை வழங்கிடுக, சம்பளத்தை வழங்கிடுக. டிரைவர் குணா வந்தார். வணக்கம். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணசாமி. நாங்கள் இன்று நடைபெறும் போராட்டம் காவல்துறையின் மீது நேரடியாக புகார் தெரிவிக்கிறோம். இத்தனை பெரிய போராட்டங்கள் நடந்து இந்த கோரிக்கையை அரசாங்கத்திற்கு காவல்துறை கொண்டு சேர்த்ததா இல்லையா என்பது மிகுந்த கவலையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இது 24வது மாவட்ட போராட்டம். ஆனால் அரசாங்கம் அந்த தொழிலாளர் நலத்துறை அமுல்படுத்தாத ஒரு அரசாணையை போட்டு 7 வருஷமாக அமுல்படுத்தவில்லை. அமுல்படுத்தாதவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே குறைந்தபட்ச கூலி சட்டத்தின்படி தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை தொட்டி இயக்குவர்கள், சுகாதார ஊக்குநர்களுக்கு சம்பளத்தை வழங்க வேண்டும். 12,503, 14,503, 15,503 என்கின்ற விகிதத்தில் சம்பளம் வழங்க வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சம வேலைக்கு சம ஊதியம். ஊராட்சி ஒன்றிய கணினி இயக்குபவர்கள், அங்கே ஊராட்சி ஒன்றியத்தில் பணிபுரியக்கூடிய வட்டார வள அலுவலர்கள், வட்டார பயிற்றுனர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட பயிற்றுனர்கள், சமூக தணிக்கையாளர்கள் அனைவருக்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சம்பளத்தை வழங்க வேண்டும். தமிழக சர்க்கார் எங்களுக்கு ஜனவரி மாதத்திற்குள் இந்த சம்பளத்தை வழங்காவிட்டால் 7/1/2025 முதல் மாநாடு நடந்த அதே நாளில் அரசாணையை பெற்றும் வரை சென்னையில் காத்திருக்கும் போராட்டத்தை நடத்துவோம் என தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மனிதனாக மதிக்காத தொழிலை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம தொழிலுக்கு சாதாரண கழுத்துல போடுவோம்ல அட்டை, இந்த கழுத்துல போடுவோம்ல தெருவுல ஊராட்சிகள் சட்டம் தலைவர் காளிதாசுக்கு தெளிவா தெரியும். ஒரு நாய் சும்மா ரோட்டுல விழுந்துச்சுன்னா அது உயிர் வாழ்றதுன்னா பஞ்சாயத்துல அனுமதிக்கு நாய்க்கு டோக்கன் உண்டு, சட்டத்துல இடம் இருக்கு. எது இருக்கு? நம்ம உட்காருங்களா போறீங்களா?